Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். அலட்சியத்தோடு கேட்டு நடப்பதை தெரியாமல் போய்விடாதே. இனி உனக்கு சோகமோ கண்ணீரும் வருத்தமோ எதுவும் இருக்காது. உன்னை காயப்படுத்தவும் எங்கே என் இவரும் இவரும் இல்லை என்னான் என்றாலும், ஏனென்றால் வாழ்க்கைக்கு முடிவு கிடைத்து விட்டது. உனக்கு என்று நினைத்தாயோ உனக்கு இல்லை, உன் வாழ்க்கைக்கு இல்லை, உன் வாழ்க்கை துணைக்கு முடிவு கிடைத்து விட்டது. உன்னை வயிறு எரிய விட்டு அவர் வாழ்ந்து வந்தார். எத்தனையோ முறை உன் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு உன் துணையை நினைத்து நீ கதறிய நாட்கள் எத்தனை எத்தனை. இப்படி செய்து விட்டாரே என்று எத்தனை வயிறெறிந்து நீ சாபங்கள் விட்டாய். உன்னை கூறுகிறேன் என்று நீ கவலைப்படாதே. நீ செய்ததில் எந்த தவறும் இல்லை. அத்தனை தனிமைப்படுத்தி உன் வாழ்க்கையை வீணடித்து உன் சந்தோஷங்களை பறித்த உன் துணையை பற்றி நான் சொல்கின்றேன் என்று வருத்தப்படாதே. நல்ல காலம்தான் உனக்கு பிறந்திருக்கின்றது. கிடைக்காத வாழ்க்கைக்கு கண்ணுக்கே தெரியாமல் இருக்கும் உறவுக்கும் எத்தனை நாள் அழுதிருப்பாய். கிடைக்கும் என்று எத்தனை நாள் கிடைக்காத உறவுக்காக காத்திருப்பாய். உன் கண் எதிரே எத்தனை உறவுகள் உனக்காக காத்திருந்தாலும் உன் கண்கள் தேடும் உறவு உன்னுடைய வாழ்க்கை துணையாகத்தான் இருந்தது. எப்போது வருவார், எப்போது என்னிடம் பேசுவார், எப்போது என்னிடம் வாழ்வார், சாயப்பா என்னுடைய மனதில் இருக்கும் ஆசைகளை எப்போது அவர் புரிந்து கொள்வார் என்று வேதனை தாங்க முடியாத அளவு நீ அழுகின்ற அத்தனை கண்ணீரையும் யார் யாரார்களோ பார்த்தார்கள் இல்லையோ, நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். நான் கவனித்துத்தான் வந்தேன். என் குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமையை என்று வருத்தத்திலிருந்து வாழ்க்கையை கிடைத்து விட்டது. கிடைத்து உன்னை வாழ விடாமல் செய்துவிட்டு அவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அல்லவா? எங்கு ஏதேனும் பார்க்க உயர்ந்தாலும் உன்னை மீண்டும் மீண்டும் படுத்தி உயர்வுபடுத்தி வேதனைப்படுத்தி வந்தார்கள். அப்போதெல்லாம் உன் துணை என்னை பார்த்துவிட்டு செல்கிறாரே, நான் அவரோடு பேச மாட்டேனா, அவருடைய இனிமேல் நான் வாழ மாட்டேனா, நான் தான் முக்கியம் என்று என் துணை என்னை தேடி வர மாட்டாரா என்று எத்தனை ஏக்கங்கள் இப்போது சொல்கின்றேன். உன் அன்பை மதிக்காத எவருக்கும் நீ மதிப்பு கொடுக்காதே. என் அன்பு குழந்தையே, கிடைக்காத அன்பிற்காக காத்திருக்காதே. கிடைக்கும் அன்பை பெற்றுக்கொண்டு வாழ்வை கடந்து வா. இருக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எத்தனை அவசியமானது என்று தெரிந்தும் அந்த நாட்களை நேரங்களையும் வீணடித்து வருகிறாய். உன் வாழ்க்கையை வீணாக்காதே. கிடைக்காததை எண்ணி கவலைப்படுவதை விட நினைத்ததை பெற்றுக்கொண்டு புத்திசாலித்தனமாக வாழ்க்கையை கடந்து வா. இப்போது கடவுளாக பார்த்து உனக்கு ஒரு நல்ல முடிவை கொடுத்திருக்கிறது. மனம் தளர்ந்து விடாமல் இந்த முடிவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வேறு திசையாக திருப்பி நல்வாழ்வு பெற்று மகிழ்ச்சியோடு கடந்து வா. எல்லாம் மாறிவிடும். எல்லா தருணங்களும் மாற்றம் இருக்கின்றது. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் அந்த மாற்றமே உனக்கு இப்பொழுது மாறிவிட்டது என்ற நம்பிக்கையோடு உன் புதிய வாழ்க்கையை தொடங்கு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.